காலபுருஷ சக்கரத்துல 7வது ராசியாக வலம் வரக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு வணக்கம். நம்முடைய அதிபதி சுக்கிர பகவான், அசுரர்களின் குரு. ஒருத்தன் நல்லா இருக்கணும்னா உங்களுடைய அதிபதியுடைய அருள் இருந்துட்டா போதும், சிறப்பா வாழ்ந்துடலாம். அப்படியே திடீர்னு தான் சொல்லுவாங்க இல்லையா, திண்ணையில படுத்துட்டு இருந்தவனுக்கு திடீர்னு வந்துச்சான் வாழ்க்கைன்னு சொல்லுவான். ஓகேவா? அந்த மாதிரி திடீர்னு ஒருத்தங்க பணக்காரர் ஆகுறது, திடீர்னு கார் வாங்குறது, பங்களா வாங்குறது, இந்த மாதிரி வளர்ச்சி அடையிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களுடைய அதிபதியுடைய அமைப்பு சிறப்பா இருக்குன்னு அர்த்தம். இதுதான் வந்து பேச்சுவாக்குல சொல்லுவாங்க, அவனுக்கு என்னடா சுக்கிரன் உச்சத்துல இருப்பான் போல இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கான் பாரு அப்படின்னு பேசுவாங்க இல்லையா? ஆனா இவரை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய துலாம் ராசி ஏன் இவ்வளவு சங்கடப்படுது அப்படின்னு கேக்குறப்போ, நவ கிரகங்கள், அதாவது 9 பேருமே நமக்கு சாதகமா இருக்கணும், இல்ல பெரும்பாலான கிரகங்கள் நமக்கு சாதகமா இருக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். உங்களுடைய அதிபதி ஒருத்தர் மட்டும் உங்களுக்கு சாதகமா இருந்துட்டு மத்த கிரகங்கள் பாதகமாக இருந்தா மத்த கிரகங்கள் செய்யக்கூடிய இந்த பாதிப்புகள்ல இருந்து உங்களை தற்காத்துக்க முடியும். பட் இப்ப நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னாக்கா இவரே உங்களுக்கு வீக்கா இருக்காருன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதோட மாதம் மாதம் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க மாறுறாங்க, இதோட திடீர்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வருட பயிற்சி சொல்லக்கூடிய சனி பயிற்சி, குரு பயிற்சி, இதெல்லாம் வந்து நமக்கு எப்படி பலன் கொடுத்துட்டு இருக்கு, இதெல்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் வச்சு பாக்குறப்போ துலாம் ராசி இப்ப யோசிப்பீங்க, அப்போ ஒட்டு மொத்தமா 9 பேரும் எனக்கு பாதகமா தான் இருக்காங்க போல இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவீங்க. அப்படி இல்லை, எல்லா கிரகங்களும் உங்களுக்கு பாதகத்தை பண்ணாது. ஆனா பொதுவா மக்கள் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, நம்ம கெட்டதுனாக்கா சனி பகவான் தான் இதை பண்றாரு, அவருக்கு அடுத்தபடியே அந்த ராகு கேது ஏதாவது பண்ணுவாங்க. நல்லதா ஓகே, குரு பகவான் மட்டும்தான் நமக்கு நல்லது பண்ணுவாரு, புதனா ஓகே அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரையும் நீங்க இது பண்ணிட்டு இருக்கீங்க. குறிப்பா ஜோதிடத்துல வேணா கேட்டுக்கோங்க, ரொம்ப வலிமை வாய்ந்த கிரகம் யார் தெரியுமா? செவ்வாய். அவர் நினைச்சாருனாக்க சனி பகவானை விட பல மடங்கு உங்களுக்கு பாதிப்பை அழகா கொடுத்துட்டு போயிடுவார். சைலண்ட் கில்லரா அவர் நிற்பார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீங்க தப்பு தப்புங்கிறீங்க, அவர் உங்களுக்கு தப்பெல்லாம் பண்ணல. உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது கெட்டதை புரிய வைக்கிறார், உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்கிறார், வாழ்க்கையுடைய ஆழத்தை புரிய வைக்கிறார். ஒரு 2.5 வருஷம் உங்க ஜாதகத்துல இருந்துட்டு போயிட்டா போதும், நீங்க சிறப்பான ஆட்களா மாறிடுவீங்க. யாரையும் நம்ப மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்க்கமா செய்து முடிக்கிறதுக்கான திட்டமிடுதல் இருக்கும். ஓகேவா? சோ அனுபவம் மட்டும்தான் உங்களுக்கு. அதான் சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, மீன் புடிச்சு கொடுக்கறத விட மீன் பிடிக்க கத்து கொடுப்பா, அதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு உதவுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிதான் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையுடைய பாடத்தை உங்களுக்கு கத்துக் கொடுப்பார். மற்ற கிரகங்கள் வருவாங்க போவாங்க, உங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க, நல்லது பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. திடீர்னு ஒரு 1 லட்சம் லாட்டரியில் அடிக்குது, இல்லை ஒரு 10 லட்சம் லாட்டரியில் அடிக்குது, இல்லை 1 கோடி லாட்டரியில் அடிக்குது. அதை வச்சுட்டு நம்ம தாம் தூம்னு செலவு பண்ணிடுவோம்.
இல்லையா? அடுத்தது ஒண்ணும் பண்ண முடியாது. இதுவே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாருன்னா, உங்களுக்கு இவருடைய அமைப்புல தொழிலை உங்களுக்கு நல்லபடியா பண்ணி கொடுப்பார். தொழில் அப்படின்னா ஒரு தொழில் நீங்க கத்துக்கிட்டீங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, தொழில் வந்துட்டு படிப்படியா வளர்ச்சி ஆகுது அப்படின்னாக்கா அது உங்களுடைய தலைமுறையும் தாண்டி உங்களுடைய பேரம்பேத்தியுடைய தலைமுறை வரைக்கும் நீங்களே நிறைய இடங்களை பார்த்திருப்பீங்க இல்லையா? அந்த நகைக்கடை இருக்கட்டும், துணி கடை இருக்கட்டும், ஏதாவது ஒரு தொழில் ஆகட்டும், இது தாத்தா பண்ண தொழில், என் தாத்தனுக்கு தாத்தா பண்ண தொழிலுன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. தலைமுறை தாண்டி தொழில் அமையும். ஆனா அதிர்ஷ்டம் உனக்கு மட்டும்தான், அது சிறிது காலம். இப்படி வர அதிர்ஷ்டம் அடுத்து துரதிர்ஷ்டம் வந்துச்சுக்கா அடிச்சுட்டு போயிடும். சோ அப்படிதான் இப்போ சனி பகவான் எந்த அளவுக்கு நமக்கு சாதகமா இருக்கணுங்கிறத நீங்க தான் கெட்டியா பிடிச்சுக்கணும். சோ சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பெரியவங்களை குறிப்புங்க நாங்க ஜாதகத்துல. ஏன்னா அவங்க வந்து மெதுவா நகரக்கூடியவர். வயசானவங்க என்ன பண்ணுவாங்க, எதையுமே வந்து ஒரு புரிதலோட இருப்பாங்க, நல்லது கெட்டதை நமக்கு புரிய வைப்பாங்க. அதே போல மெதுவா நகருவாங்க. புதன் பகவான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னாக்க, இளவட்டம் 20 வயசு பையனோட 20 வயசு ஆட்களோட நாங்க கம்பேர் பண்ணுவோம். வேகமா ஓடுவாங்க, திடுக்குன்னு உழுவாங்க, திடுக்குன்னு எழுவாங்க, இந்த மாதிரி. இப்போ துலாம் ராசிக்காரர் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், தலைப்பு பார்த்துருப்பீங்க, காலகாலமாக கஷ்டப்படக்கூடிய துலாம் ராசிகளுக்கு 100% நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை. நீங்க வந்து எழுதி கூட வச்சுக்கலாம். அதே போல அனுதினமும் நீங்க செய்யக்கூடிய தவறுகள் 6 விஷயம் இருக்கு, அதையும் நீங்க மாத்திக்கணும். அதை பத்தின பதிவு தான் இது. இப்போ ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்க, இந்த பொண்ணு இதை கதை சொல்லிக்கிட்டு இருக்குப்பா, ஜோதிடர் மாதிரியா பேசுது, இது ஏதோ பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு, இப்படி ஒரு சிலர் சொல்றீங்க. சரிங்க, நான் வந்து காலை புடிச்ச தத்துவம், 9 நவகிரகங்கள், வலிமையான கிரகம் செவ்வாய், அவர் ரத்தக்காரன்னு சொல்லுவோம், பூமிக்காரகன்னு சொல்லுவோம். சூரிய பகவான் முதன்மையான கிரகம், இவர் இங்க இருந்தா இப்படி அப்படி, 27 நட்சத்திர மண்டலம் இருக்கு, இதுல உங்களுடைய அமைப்பு எங்க இருக்கு, இப்படிலாம் நான் பேசிக்கிட்டு இருந்தேன்னா பதிவு பெருசா போயிடும், அது இல்லாம உங்களுக்கும் புரியாது. இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க நாங்க மனக்கணக்கு போட்டுக்கிறோம். ஏன்னா நான் வந்து உங்க ஜாதகத்தை வச்சு கணிக்க போறதில்லை. பொதுவா துலாம் ராசியா, துலாம் ராசியில இப்போ எந்தெந்த கிரகங்கள் அமர்ந்திருக்காங்க, மாற்றமாக போறாங்களா, ஏதாவது கூட்டணியில இருக்காங்களா, இதை வைத்து இந்த மாத்திரை பலன்கள் கணிக்கப்படுது. சோ நம்ம சொல்லக்கூடியது பொது பலன்கள். உலகத்துல எங்க துலாம் ராசிகள் இருந்தாலும் இது உங்களுக்கு பலித்தமாகும். 100க்கு 75% உங்களுக்கு பொருத்தமே. மீதி இருக்கக்கூடிய அந்த 25%ங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில மாற்றத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? ஒரு விஷயத்த பாக்குறப்போ, ஆனா உங்களை சொல்லியும் குற்றம் இல்லை, ஏன்னா நிறைய ஃபேக் சேனல்ஸ் வந்து வந்துடுச்சு. தப்பான விஷயங்களை ஏன் ஈவன் தோ நம்ம பேசுறதே கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா எழுதி வச்சுக்கிட்டு அதெல்லாம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன சொல்றது, காத்துல அடிச்ச அந்த சத்தைகள் கொண்டு போயிட்டு கோபுரத்துல விழுந்த மாதிரி. அதை நம்பி பாக்குறீங்கன்னா அப்படின்னாக்கா பாக்குறது தப்பு கிடையாது. ஏதாவது பணம் கேட்கறாங்க இது பண்றானாக்கா தயவு செஞ்சு அந்த மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு டைரக்டா அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்களா, நீங்க வந்து அவங்க கிட்ட பேச முடியுதா, அவங்களுடைய ஜாதகத்தை வந்து அவங்க கணிச்சு சொல்றாங்களா, அப்படி இருந்தா மட்டும் பணம் கொடுங்க, இல்லாட்டி எதுவும் கொடுக்க வேண்டாம். ஓகேங்களா? சரிங்க. இப்ப இன்னொரு விஷயம் யோசிப்பீங்க, அப்ப நீ அப்படிதான் வீடியோ போட்டுட்டு இருக்க. இல்லைங்க, நாங்க வந்து வீடியோ பதிவு பண்றது எப்படின்னா, ஜோதிடம் அப்படிங்கிறது புனிதமான ஒரு விஷயம். ஜோதி அப்படின்னாக்கா வெளிச்சம். இதை வந்து நான் தினம் தினம் பதிவுகள்ல சொல்லிட்டு தான் இருக்கேன். வெளிச்சம் வெளிச்சம் வெளிச்சம். ஒரு புனிதமான ஒரு நல்லது கெட்டது தெரியாத மக்களுக்கு, ஓகேங்களா, அவங்களுக்கு சில விஷயங்களை புரிய வைக்கிறது. இந்த தெரியாத மக்களுக்கும் ஒரு சில விஷயங்கள் நுணுக்கங்களை கத்துக் கொடுக்கறது மட்டும்தான். தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கு கூடிய விரைவில் நம்மளுமே வந்து பாத்தீங்கன்னாக்க நம்பர்ஸ் கொடுக்குறோம். அப்போ நம்ம அதை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதையும் தாண்டி ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, என்னம்மா இது ஒரு கான்டாக்ட் நம்பர்ல ஒன்றும் இல்லை, எப்படி நாங்களாம் வந்து உன்னை ஜோதிடக்காரங்க நம்புறது, அந்த மாதிரிலாம் ஒரு சிலர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க பணம் நோக்கமா இருந்தாக்கா எடுத்தெடுப்புலேயே நாங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை செஞ்சிருப்போம். மக்களுக்கு வந்துட்டு தேவைகளை பொறுத்து தான் நாங்க வந்து அந்த கான்டாக்ட் நம்பரை கொடுக்க முடியும். சரிங்க, அதை பத்தி இன்னொரு நாட்கள் பார்க்கலாம், தப்பா நினைச்சுக்காதீங்க. சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா துலாம் ராசிகளுக்கு இந்த ஆடி மாத பலன். ஆடி மாதம் அப்படின்னாவே வருஷத்துல கூடிய 12 மாதங்கள்ல இந்த சூரிய பகவானுடைய மாற்றம் தான் வந்து தமிழ் மாதங்கள் மாதம் மாதம் பிறக்கிறது. ஓகேவா? அந்த வகையில கடகராசியில பிரவேசிக்கக்கூடிய சூரிய பகவானால ஆடி மாதம் பிறந்திருக்கு. அதாவது தெய்வ வழிபாட்டுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட மாதம்னாக்கா அந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்ம எந்த ஒரு நல்லதுமே பண்ண மாட்டோம். முழுக்க முழுக்க நிறைய கோவில் விசேஷங்கள், இந்த வில்லேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்க கிராம தேவதைகளுக்கு திருவிழா எடுக்கிறது, இந்த மாரியம்மன் திருவிழான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இந்த அம்மன் அருள் பொருந்திய இந்த மாதத்துல, ஆண்டவன் வழிபாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த மாதத்துல, ஜூலைல 15 நாட்கள், ஆகஸ்ட்ல 15 நாட்கள் துலாம் ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுது, இதுதான் தெளிவா தெரிஞ்சுக்க போகுது. இந்த பதிவு பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டுங்க. உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருக்கு ஒன்று நினைக்கிறீங்க, கடவுளே எனக்கு வந்து வந்து வீடு கட்டணும், எனக்கு கடன் அடையணும், எனக்கு திருமணம் நடக்கணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இந்த மாதிரி ஏதாவது உங்களுடைய வேண்டுதல் இருக்கும் இல்லையா, உங்களுடைய பெயர், உங்களுடைய குலதெய்வம் மற்றும் உங்களுடைய ஊர், உங்களுடைய வேண்டுதல், இதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. எதுக்கு பதிவிடணும்னு நான் அதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். அனுதினமும் நாங்க வந்து பூஜைகள் செய்வது வழக்கம். அந்த அனுதினமும் செய்யக்கூடிய பூஜைகள்ல உங்களுடைய பெயர், ஊர், உங்களுடைய குலதெய்வத்துடைய வழிபாட்டையும் சேர்த்து உங்களுடைய கஷ்டங்கள் தீர்வதற்காக, உங்களுடைய கனவுகள் நிறைவேறுவதற்காக பூஜைகள் நடத்தப்படும். ஆண்டவர் மீது நம்பிக்கை இருக்கு, எங்கள் மீது நம்பிக்கை இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதே போல கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடக்கூடிய வேண்டுதல்களுக்கு மத்தவங்க யாராவது பாக்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு லைக் போடுங்க. அவங்களுக்காக நீங்களுமே வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. கூட்டு பிரார்த்தனையா இருக்கட்டுமே, நம்ம எல்லாரும் சேர்ந்து தெய்வத்துக்கிட்ட வழிபாடு செய்யறப்போ கண்டிப்பா என்னுடைய கஷ்டங்களுமே கரைந்து போகும்.
காலம் வசந்த காலமா மாறும். வாழ்த்துக்கள்ங்க, நல்லதே நடக்கும். சரி, ஆடி மாதங்கிறது துலாம் ராசிகளுக்கு தொழில்ல ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலம். நம்ம முன்னாடி சொன்ன பார்த்தியா, லாட்டரி அடிக்கிற மாதிரி கோடிக்கணக்கா பணம் வந்து நம்ம கூரையை வச்சுட்டு கொட்டினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி. ஆனா கடன் விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். அத பணம் வரும்னு சொல்றலம்மா, நான் எதுக்குமா கடன் வாங்க போறேன் அப்படின்னு யோசிப்பீங்க. பணம் வருது, கடனை அடைக்கணும் இல்ல. நம்ம தான் கையில 10 ரூபாய் இருந்தாலும் தாராள ரூபாய் தூக்கி தூக்கி கொடுத்துட்டு இருக்கோமே. துலாம் ராசிக்காரங்களே, இப்ப நீங்க கடனாளியா இருக்கிறதுக்கு காரணம் என்னவோ? தாங்கள் வாங்கி தங்களுக்காக செலவு செய்ததோ? இல்ல இல்ல, கூட பிறந்தவங்கள ஆரம்பிச்சு தெரிஞ்சவங்கள ஆரம்பிச்சு எங்கெங்கேயோ யாராருக்கோ கொடுத்து இப்ப வரைக்குமே கப்பம் கட்டிட்டு இருக்கீங்க. இது உண்மை நினைச்சா துலாம் ராசிகள் கமெண்ட் பாக்ஸ்ல கட்டாயம் பதிவிட்டே ஆகணும். இது துலாம் ராசி குடும்பத்தார் பார்த்தாலும் சரி. உடைய குணாதிசயங்கள் சிறப்புங்க. உங்களை நான் ஒரு குறையும் சொல்ல மாட்டேன். நல்லது கெட்டது தெரியும். எடை போட்ட மாதிரி பேசுறான்ப்பா, நியாயமா பேசுறான்ப்பா அப்படின்னா துலாம் ராசிகளை நீங்க அடையாளம் படுத்திட்டு போயிட்டே இருக்கலாம். யாருன்னு தெரியாது. நீங்க ஒரு கூட்டத்துக்கு வேணா கூட்டிட்டு போங்களேன், ஒரு எங்கேயாவது ஒரு பஞ்சாயத்து நடக்குதுன்னா கூட்டிட்டு போங்களேன், சும்மா வேடிக்கை பாக்குற மாதிரி இருக்கும். கடைசியில பார்த்தாக்கா அந்த கடைசி நேரத்துல தீர்ப்பு கொடுக்குற இடத்துல இந்த ஆள் இருப்பார், இந்த அம்மா இருக்கும். காரணம், இவங்க சும்மா இருந்தாலும் இவங்களோட வாய் சும்மா இருக்காது, மனசு படபடக்கும். இவங்க பேச கரெக்ட் இல்லப்பா, அப்படியே உன்னிப்பா கவனிப்பாங்க. வித்தின் செகண்ட்ல நீ நல்லவனா கெட்டனாங்கிறத அப்படியே அக்யூரேட்டா அடிச்சுட்டு போங்க. ஆன்மீகம் உள்ள இருக்கு. ஆத்மாத்மா பேசக்கூடியவங்க, யாருக்குமே சிறிதளவும் துரோகம் நினைக்காதவங்க. சரிங்களா? கொஞ்சம் அப்பப்போ வந்து கொஞ்சம் அவுட்ல போயிடுவோம், மன்னிச்சுக்கோங்க. துலாம் ராசிகளுக்கு கிரக நிலைகள் அற்புதமா அமைஞ்சிருக்குங்க. இதனால தொழில நல்ல முன்னேற்றம் இருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். 6, 1, 12 இந்த இடங்கள்லாம் வந்து நல்லா இயங்க போகுது. என்னம்மா இடம் அது? உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய இந்த கட்டங்கள்ங்க. ஜூலை 24ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் 6ஆம் வீட்டோட இணைய போகிறார். இதனால ராசிநாதன் இப்ப தன்னுடைய வீட்டுல அமர்ந்து 2ஆம் வீட்டை பார்க்கிறது யோகமான காலகட்டமா இருக்கு. சொந்த தொழில் அமையும், நிறைய நல்ல காரியங்கள் நடக்கும். அப்பேற்பட்ட காலகட்டம் இது. ஜூன் 24ஆம் தேதிக்கு பிறகு குருவோட ராசிநாதன் அமர்வதனால 10ஆம் இடமும் இயங்க போறதுனால 11, 10, 6, 1 இந்த இடங்களும் இயங்க போகுது. வேலை வாய்ப்பு, தொழில், சொந்த தொழில் இதெல்லாம் அமையும். குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைய போகின்ற இந்த நேரம் கடன் வருவதற்கான வாய்ப்பும் ஏற்படும். ஆனா அது சுப விரயத்துக்கான கடனாக இருக்கும். கடன் வாங்குறீங்க, கல்யாணம் பண்ணுவீங்க, கடன் வாங்குறீங்க, வீடு கட்டுவீங்க, இந்த மாதிரி சுப செலவுகளாக போகும். கவலைப்பட வேணாம். அதே போல வேலையை விட்டுட்டு சொந்த தொழில் தொடங்குறதுக்கு வாய்ப்பு அமையும். அதுலயுமே நிறைய விரயங்கள் ஏற்படும். நமக்கு தான் வந்து கண்முன் தெரியாம நம்ம செலவு பண்ணுவோம் இல்லையா, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா, ஒரு தொழில் திட்டமிடுறீங்க அப்படின்னாக்கா மத்தவன் சொன்ன தொழிலா இருக்கக்கூடாது, உங்களுக்கு தோதான தொழிலா இருக்கணும். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு செய்யக்கூடிய தொழிலா இருக்கணும். மத்தவன் வந்தானாக்கா அவன் வந்து மச்சான் அவளை போடுப்பா, அவளை போடுமா, இவளை போடுமான்னு கடனை வாங்க வச்சு தொழிலை ஆரம்பிச்சு முழுசா அவங்க டேக் ஓவர் பண்ணிட்டு உங்களை வந்து வெளியே துரத்திடுவாங்க. இதெல்லாம் நிறைய இடங்கள்ல துலாம் ராசி அனுபவிச்சிருப்பீங்க, பார்த்து உஷாரா இருங்க.
தேவையில்லாம கடன் வாங்கக்கூடாது, அது நமக்கு நல்லது இல்லை. நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா கடன் வாங்காம இருக்கிறது, இல்லைன்னா கடைசியில சிக்கிக்கிறது நம்மளாதான் இருப்போம். அதே போல கணவன் மனைவி கிட்டே சின்ன சின்ன செலவுகள் செய்ய வேண்டிய வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி பெண்களா இருந்தீங்கன்னாக்கா கணவனுடைய உடல்நல கவனமா இருக்கணும். ஆண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல கடன், வம்பு, வழக்குல கவனமா இருக்கணும். எல்லா விதங்களிலுமே கவனமா இருந்துட்டா போதும், நன்மைகள் ஏற்படும். இந்த விஷயத்துல மட்டும்தான் கவனமா இருக்கணுமான்னு கேட்டா இதுவே போதும். அதே போல ஆன்மீக சேவை, நிறைய சேவைகளை செய்வீங்க. அதன் மூலமாக கடவுளுடைய அனுகிரகங்கள் கிடைக்கும். போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். 11ஆம் இடத்துக்கு அதிபதி 10ஆம் இடத்துல அமர்ந்து இருக்கிறதுனால நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். கடன் வாங்கக்கூடிய நிலை ஏற்பட்டாலும் நீங்க அந்த இடத்துல கொஞ்சம் யோசிக்கணும். எங்கேயாச்சும் நம்ம கிட்ட வந்து பணம் இருக்கா, அதை வச்சு சமாளிச்சுக்க முடியுமா அப்படின்னு யோசிக்கணும். அதே போல உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க, அதுலயுமே பார்த்துக்கோங்க. ஆன்மீக சேவைகளை செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. எச்சரிக்கையா இருக்கக்கூடிய இடங்களும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள் கவனமா இருக்கணும். படிப்பை தாண்டி எந்த ஒரு விஷயத்துலையுமே ஈடுபடக்கூடாது. நட்புங்க அதுங்க இதுங்கன்னு சொல்லிட்டு வெளியில சுத்துறது, தேவையில்லாத விஷயத்துல ஈடுபடுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. தவறான நட்பா விட்டு விலகுங்க. அதே மாதிரி கடன் வாங்கக்கூடிய விஷயமா இருந்துச்சுன்னா கவனமா இருக்கணும். திரும்ப திரும்ப கடன் கடன் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அதுதான் உங்களுக்கு பெரிய எதிரியா இருக்குது. தேவையில்லாத எதிரி வம்பு வழக்குல சிக்கிக்கொள்ளாமலே நீ பாத்துக்கணும். 40 வயதுக்கு மேல இருக்கீங்க, 60 வயதுக்கு உட்பட்டவர்களா இருக்கீங்கனாக்க உங்களுடைய துணையுடைய ஆரோக்கியத்தில் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி தூக்கம் ரொம்ப முக்கியம். ஜூலை 28ஆம் தேதிக்கு பிறகு 12ஆம் இடத்துல செவ்வாய் வருவதனால தூக்கமின்மை ஏற்படும். அதனால தூக்க விஷயத்துல அக்கறை செலுத்துறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்துல மிகுந்த கவனமா இருக்கணும். எல்லா விஷயங்களுமே பொறுமையா செயல்படணும். தொழில் தொடங்குறதுல மட்டும் யோகம் டாப் லெவல்ல இருக்கு. நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். வரவு செலவுல கவனமா இருந்துருங்க துலாம் ராசி. இதை மட்டும் பண்ணிடுங்க, யாரையும் நம்பிடாதீங்க. வரியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். இதெல்லாம் ஒட்டு மொத்தமா எனக்கு சரியாகிறதுக்கு ஏதாவது வழிபாடு இருந்தா சொல்லிடுமா. நீ சொல்லும் போது கொஞ்சம் படபடாங்குது. ஆல்ரெடி கடன் பிரச்சனை வந்து மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கிறேன். ஏதோ இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்சத்தையாவது காப்பாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா அனுதினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். இதோட சிவன் கோயில் இருக்கக்கூடிய முருகன், பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்து நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல ஏழை எளிய மக்களுக்கு உதவுறது, தண்ணீர் தானம் கொடுக்கறது அற்புதமான பலன்களை கொடுக்கும். சூப்பருங்க. துலாம் ராசிகளுக்கு இந்த ஆடி மாதம் அற்புதமா தான் இருக்கு. மத்தவங்களுடைய துன்பத்திற்கு தோள் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் வளர்ச்சியான காலம்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களா? இப்ப தனிப்பட்ட முறையில நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கு? துலாம் ராசியில இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம் கூடிய 1 2 3. உங்களுக்கு முதல்ல கூடிய சித்திரை நட்சத்திரம் 3 4 இருக்கீங்களா? நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் முயற்சியை கைவிடாத உங்களுக்கு ஆடி மாதம் முன்னேற்றமான மாதம். தைரிய வீரியக்காரகனான செவ்வாய் ஜூலை 30ஆம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்திலையும் ஞான மோட்சக்காரனோட இணைவதனால சஞ்சாரம் பண்ணுவதனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரம் தொழிலிருந்த தடைகள் விலகுது, விற்பனை அதிகமாகும், வருமானம் உயரும். சிலருக்கு இழுபறியாக இருந்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். இதுல ஜூலை 30ஆம் தேதி முதல் செவ்வாய் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணி ஒரு செலவுகளை உண்டாக்குனாலும் மாதம் முழுவதுமே கேதுங்கிறவர் எங்க நிக்கிறாரு? லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றாரு. இதனால வருமானத்துல தடையே இருக்காது.
அவன் எடுத்தா என்னப்பா நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கையில பணம் புரளும். பணத்துக்கு தட்டுப்பாடே இருக்காது. நினைச்ச வேலைகள் நடக்கும். குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். இதுல உங்களுக்கு லாபாதிபதியான சூரியன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிப்பதால அரசு வழி முயற்சிகள் வெற்றியாக மாறும். அரசு சம்பந்தமா உனக்கு வேலை கிடைக்கணுமா இல்ல ஏதாவது ஒப்பந்தம் கிடைக்கணும்னாலும் கூட சரிங்க, சூரியனுடைய அனுகிரகம் தேவைதான். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னாக்கா அனுதினமும் சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். சரிங்களா? அதே போல வேலை தேடுறவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு போவதற்கான அனுமதி கிடைக்கும். பணியாளர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் தொழிலை விரிவு செய்வீங்க. சிலருக்கு மாத்திரை பிற்பகுதியில புதிய சொத்து சேரும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகும். விவசாயிகள்லாம் நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் லாபத்தை கொடுக்கும். இதுல உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலைல 27, ஆகஸ்ட் 6, 9, 15. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு தாராளமா பயன்படுத்துங்க. இதோட உங்களுக்கு பரிகாரம் ராஜ ராஜேஸ்வரியை அனுதினமும் வழிபாடு செய்ய நினைச்சது பழிக்கும். அடுத்து சுவாதி நட்சத்திரம். முன்னேற்ற பாதையில நடை போடக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கூடிய ஆடி மாதம் நன்மையான மாதம். யோகக்காரகன் ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிப்பதனால அவருக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறதுனால உங்களுடைய கனவுகள் நனவாகும். இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் அவமானங்கள் எல்லாமே விலக போகுது. வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக பிள்ளைகளால ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். சிலருக்கு நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்த குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்படுத்த பிரச்சனைகளுக்குமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். நீ எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு பெரியவருடைய ஆதரவு கிடைக்குது இல்லையா? அதே போல பாகிஸ்தான குரு உங்களுக்கு வரவை அதிகரிச்சு கொடுக்குறாரு. நீண்ட நாள் கனவுகளை நனவாக்கி கொடுக்குறாரு. வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வாகனம், செல்வாக்கு, பட்டம், பதவி இது போன்ற எல்லா கனவுகளுமே நனவாக போகுது. சமூகத்துல அந்தஸ்தும் மரியாதையும் கூட போகுது. உடல் பாதிப்புகள் விலகுது. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். இதோட ஆகஸ்ட் 8 முதல் புதன் பகவானும் சாதகமா சஞ்சாரம் பண்ணுவதனால வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கெல்லாம் தொழிலுக்கு கேட்டிருந்த பணம் கிடைக்கும். அரசு வழியில நீ எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமா சஞ்சாரம் பண்ணுவதனால இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் குழப்பங்கள் விலக ஆரம்பிக்கும். பொருளாதார நிலையில உயர்வை பார்ப்பீங்க. நீண்ட காலமாக நிறைவேற்றவே முடியாமல் இருந்த குலதெய்வ வழிபாட்டை இப்ப நிறைவேற்றுவீங்க. உறவுகள் மத்தியில செல்வாக்கு உயரும். செலவுக்கேற்ற வரவு வரும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. எதிர்காலம் பத்தின அக்கறை உண்டாகும். உங்களை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை 31, ஆகஸ்ட் மாதம் 4, 6, 13, 15ங்க. இந்த நாட்களை ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணாக்க தாராளமா இந்த நாட்களை தொடங்குங்க, சிறப்பா முடியும். அடுத்த பரிகாரம் அனுதினமும் குலதெய்வ வழிபாடு நன்மையை கொடுக்குங்க. அடுத்து விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். பிறருக்கு வழிகாட்டியாகும். சமூகத்துல அந்தஸ்து மிக்கவராகவும் வாழக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் யோகமான மாதம். பாகிஸ்தான்ல சஞ்சரிக்கக்கூடிய குரு இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை இல்லாம போக்குறாரு. அலட்சியமா உங்களை பார்த்தவங்க எல்லாம் ஆச்சரியமா பார்க்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துறாரு. செல்வாக்கும் அந்தஸ்தும் உயருது. வசதி வாய்ப்புகள் கூடும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் வரும்.
சகோதரருடைய ஒத்துழைப்பால முயற்சிகள் வெற்றி பெறும். லாபஸ்தானம் பலம் அடைவதனால பொருளாதார நிலையில உயர்வை பார்ப்பீங்க. பிறருக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலையில மாறுதல் வரும். ஆகஸ்ட் 8 முதல் புதனுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். நீங்க வாங்க நினைச்ச சொத்தை வாங்குவீங்க. பழைய கடனை அடைச்சிட்டு நிம்மதியா இருக்க போறீங்க. வேலைக்காக வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்றீங்களா, அது வெற்றியாக மாறும். அதிர்ஷ்டக்காரனுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால பண வரவுல இருந்த தடைகள் விலகும். பொன் பொருள் சேரும். வியாபாரிகளுக்கு பணியாட்களுடைய ஒத்துழைப்பு அதிகமாகும். தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறீங்களா, உங்க நிலையில உயர்வு இருக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் நீங்குதுங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை 30, ஆகஸ்ட் மாதம் 3, 6, 12, 15. இந்த நாட்களை ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணாக்கா தாராளமா செய்யுங்க, அதிர்ஷ்டகரமா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க அனுதினமும் குரு பகவானை வழிபாடு செய்ய நன்மைகள் நடந்தேறும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், நட்சத்திரங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் எல்லாமே ஆடி மாதம் துலாம் ராசிகளுக்கு தூள் தாங்க. சூப்பரா இருக்கு. நேரம், காலம், தெய்வ அனுகூலம் எல்லாமே பரிபூர்ணமா நடஞ்சிருக்கு. ஆனா யாரையும் நம்பக்கூடாது. பண விஷயத்துல கராரா இருக்கணும், திட்டமிடுதல் இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும். இதோட நீங்க பொதுவா செய்ய வேண்டிய இன்னும் ஒரு சில பரிகாரங்கள் சொல்றேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமைகள் தோறும் முருகனுக்கு பால் அபிஷேகமும், வெள்ளிக்கிழமைகள்ல லக்ஷ்மி சன்னதியில நெய் தீபம் ஏற்றுவதும், அதே போல தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல பைரவர் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கும். ஒட்டுமொத்தமா துலாம் ராசிகளுக்கு உங்க தூய்மையான மனசுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு துன்பங்களை துரத்தி அடிச்சுட்டு இன்பங்களை புகுத்தக்கூடிய மாதம் இந்த ஆடி மாதங்க. வாழ்த்துக்கள்.